வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, poshan pakhwada வந்து மார்ச் 9லேருந்து மார்ச் 23ஆம் தேதி வரை 15 நாளுக்கு வந்து நடத்த போகிறாங்க. அதை வந்து நம்ம இந்த டேஷ்போர்டில் வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த டேஷ்போர்டோட லிங்க்கை வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நான் வந்து அனுப்பி விட்ருக்கேன். ஓகேவா? Jan andolan அப்படின்னு போட்டுட்டு அதோட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா, இதோட அந்த லிங்க்கு ப்ளஸ் வந்து உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்துட்டு நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்ருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த குரூப்பில் இந்த லிங்க் வரலைன்னா நம்மளோட யூடியூப் சேனல்லையே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் இந்த லிங்க்கை போட்டிருக்கேன். திருப்பி ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் போட்டிருக்கேன். அப்படி இந்த லிங்க் இல்லாதவங்க கூகுளில் போயிட்டு poshan abhiyaan அப்படின்னு வந்து நீங்கள் அடித்தா கூட வந்துட்டு அந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் வந்து டேட்டா என்ட்ரின்னு இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு கூட நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணலாம். இப்போ நான் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருது இல்லையா? நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி வந்து வாட்ஸ்அப்பில் போயிட்டோ யூடியூப்பில் போயிட்டோ லிங்கை கிளிக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மேலே வந்துட்டு ரைட் சைடில் வந்துட்டு இந்த 3 புள்ளி இருக்கும் இல்லையா, உங்கள் கூகுள் குரோமில் 3 புள்ளி இருக்குது இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து ஆடு டு ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இருக்குது ஆடு டு ஹோம் ஸ்க்ரீன். இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ add to home screen Poshan Abhiyaan Jan Andolan அப்படின்னு ஆடுன்னு கேட்கும். இதுக்கு ஆடு அப்படின்னு வந்து கொடுத்துருங்க. இப்படி நீங்கள் கீழேயும் ஆடுன்னு கேட்கும், ஆடு கொடுத்துருங்க. இப்படி நீங்கள் ஆடு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஹோம் பேஜில் வந்துட்டு நீங்கள் இருக்கு இல்லையா, நீங்கள் நார்மலாக ஃபோனை ஓப்பன் பண்ணுறீங்கள, அங்கே பாருங்கள் poshan abhiyaan அப்படின்னு போட்டு ஒரு ஐக்கான் இந்த மாதிரி சார்ட் வந்து கிளிக் ஆகிருக்கும். நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணாலே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த டேட்டா என்ட்ரி பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? இது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து டெய்லி என்ட்ரி பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டும் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து போன வருஷமே வந்துட்டு என்ட்ரு இந்த போசான் மா டைமில் என்ட்ரு பண்ணியிருக்கீங்க, அதே ஃபோனில் தான் இப்போவும் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சேவ் பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் யூசர் நேமில் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து அந்த வந்துடும். ஓகேவா? இப்படி நான் கிளிக் பண்ணாவே எனக்கு பாருங்கள், நான் லாஸ்ட் டைமே யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளோட பாஸ்வேர்டு என்னன்னா MOW and CD 3362606. ஓகேவா? MOW and சிடினா ஒன்றும் இல்லை, ministry of women and child development. இது 33626ங்கிறது ஒவ்வொரு பிளாக்குக்கான கோடு. ஓகேவா? நயினார் கோயிலுக்கு வந்து 33626ன்னு வரும். இதுவே 601னா போகலூர், 602 கடலாடி, கமுதினா 602 603, திருவாடானை இதுனா இப்படி வரும். ஓகேவா? இப்போ நான் அதை வந்து கிளிக் பண்ணிடுறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து உள்ளக்கே வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? அது வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ எப்படி என்ட்ரி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்குறோம். ஓகேவா? நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னாவே ஆக்டிவிட்டி பார்ட்டிசிபேஷன் ஃபார்ம் அப்படின்னு வந்துடுது. குரூப் வந்து poshan pakhwada அப்படின்னு வந்துடுது. இதில் தீம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுலேருந்தே நம்ம வந்து செலக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். செலக்ட் தீம்னு இருக்குல்ல, அதில் வந்துட்டு செலக்ட் தீமை கிளிக் பண்ணுங்கள். இந்த தீமை நீங்கள் கிளிக் பண்ணாவே கிட்டத்தட்ட 10 தீம்ஸ் வந்து இதில் இருக்குது. போசான் பி, பாதா பி அப்படின்னு இருக்கும். அப்புறம் ட்ரைபல், ட்ரெடிஷ்னல், ரீஜனல், லோக்கல் டயட்ரினா பழங்குடியினர் அவங்களோட இதை பற்றி இது. மூணாவது வந்து ஹெல்த் ஆஃப் பிரெக்னன்ட் உமனா கர்ப்பிணி பெண்கள் இருக்குல்ல, அவங்களோட health of pregnant woman and infant young சைல்டுனா பச்சிளம் குழந்தை பராமரிப்பு, அப்புறம் கர்ப்பகால பராமரிப்பு. அது இம்ப்ரூவிங் நியூட்ரிஷன் த்ரோ மிஷன் லைஃப்னா அவங்களோட ஊட்டச்சத்தை மேம்படுத்துறது. அடுத்தும் அதை நியூட்ரிஷன் இதே வரும். அதுக்கடுத்து focused activities around water sanitation and ஹைஜீன்னா அவங்களோட இந்த இப்போ சுத்தம், சுகாதாரம், தண்ணீர் அதை பற்றி அது. அதுக்கடுத்து ஸ்வச் பாலக் ஸ்பர்தானா எடை, அந்த குழந்தையோட எடை வீதம் எடுக்கிறது. அடுத்து அனிமியான் இருக்குது. ஓவரால் நியூட்ரிஷனாக எல்லா இதுவுமே இந்த ஓவரால் நியூட்ரிஷன் கீழே வந்துடும். இப்படி வந்து 10 ஆக்டிவிட்டிஸ் இருக்கியா, இந்த 10 தீம் இருக்குது. இந்த 10 தீமுக்கும் கீழே ஒரு 10 ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். சரியா? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ health of pregnant woman young and child இருக்குல்ல, அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? இப்படி நீங்கள் தீமில் வந்துட்டு 10 தீமில் ஒரு தீமை வந்து செலக்ட் பண்ணிடணும். அடுத்து வந்து ஆர்கனைசர் வந்து தானாக வந்து MOW and சிடின்னு வந்துடும். அடுத்து வந்து லெவல் இருக்குல்ல, இந்த லெவல் வந்து பிளாக் அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு AWC அப்படின்னு வந்து சேஞ்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து செலக்ட் AWCன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் உங்கள் பிளாக்ல உள்ள எல்லா சென்டர் பேரும் அல்பபெட்டில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏல ஸ்டார்ட் பண்ணுறதுனால அகரம், அக்கிரமேசி, இதெல்லாம் அஞ்சாம் இடம், இது ஃபஸ்ட்டு வருது. இதே இது உங்கள் சென்டர் பேர் கேல ஸ்டார்ட் ஆகுதுன்னா கொட்டோடினா அது கீழே இருக்கும். இதே இது உங்கள் பேர் வியில் ஸ்டார்ட் ஆகுது, வரவணி வல்லம்னா அது வந்து கடைசியாக வந்து வந்துடும். ஓகேவா? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வாணிய வல்லம் அப்படின்னு ஒரு சென்டரை வந்து செலக்ட் பண்ணுறேன். ஓகேவா? இப்படி உங்கள் சென்டர் என்னதோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஆக்டிவிட்டி இருக்குல்ல, ஃபஸ்ட்டு தீம் செலக்ட் பண்ணோம். இப்போ அந்த ஆக்டிவிட்டி அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நிறையா வரும். இப்போ இதில் பாருங்கன்னா consultation camp on diet during pregnancy அப்படின்னா அவங்க கர்ப்பமாக இருக்கும்போது எந்த மாதிரி டயட் இது பண்ணணும், அதான் ஃபஸ்ட்டு இது. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது வந்து awareness session on ANCs during pregnancy, அந்த ப்ரெக்னன்சி எப்போ அவங்க எப்படி அவேர்னஸாக இருக்கணும் அந்த மாதிரி இது. அடுத்து கம்யூனிட்டி பேஸ்டு ஈவெண்ட், அப்புறம் வந்து ஹோம் விசிட்டு, இப்படி நிறையா இருக்கும். இதில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை வந்து இப்போ நான் வந்து கொடுங்க. இப்போ நான் வந்து ANC pregnancy செஷனுங்கிறதுக்காக ரெண்டாவது வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? அதை கிளிக் பண்ணி முடித்தோன்னே அதுக்கு அடுத்து வந்து ஃப்ரம் டேட்டு டு டேட்டு அப்படின்னு இருக்கும். என்னைக்கு இந்த ஆக்டிவிட்டி நடத்துனீங்க அப்படின்னு. இப்போ ஃப்ரம் டேட்டுங்கிறத நான் கிளிக் பண்ணிவிட்டு இன்றைக்கி தேதி வந்து 9. ஓகேவா? 9 மார்ச் 2024 செட்டு. இதே நீங்கள் நாளைக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் தான் காட்டும். அப்படி வந்து அன்னைக்கு டேட்டை டிஃபால்ட்டாக வந்து கொடுத்துருங்க. இன்கேஸ் வந்து இப்போ நீங்கள் 11ஆம் தேதி பதிகிறீங்க, ஆனால் அந்த ஈவெண்ட் 9ஆம் தேதி நடத்தினா நீங்கள் 9ஆம் தேதி வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்ட்டிசிபென்ட் டீட்டெயில்ஸ், அதாவது பார்ட்டிசிபெண்ட்னா என்ன, பங்கேற்பாளர்கள். இதில் வந்து 2 இருக்கும். ஓகேவா? 2 என்னன்னா அடல்ட்டு அப்படின்னு ஒன்று இருக்கும், சில்ட்ரன் இருக்கும். அடல்ட்டு அப்படின்னா பெரியவங்க. ஓகேவா? சில்ட்ரன் அப்படின்னா வந்து குழந்தைங்க. அப்போ பெரியவங்க எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, பெரியவங்கள ஆண் பெண் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, குழந்தைங்கள ஆண் பெண் எத்தனை கலந்துக்கிட்டா நம்ம போடணும். ஓகேவா? இப்போ அடல்ட்டில் இப்போ 4 கட்டம் இருக்கும் இல்லையா? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் அடல்ட்டில் ஒரு 3 பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிறோம். பெரியவங்கள ஆண் 3, பெண் ஒரு 5. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சைல்டில் ஒரு 2, ஆண் வந்து 2, பெண் 8, இப்படி நீங்கள் வந்து போட்டுக்கிறலாம். ஓகேவா? எத்தனை பேர் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுருங்க. டோட்டல் 18 அப்படின்னு வந்து தானாக வந்துருச்சு. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து அப்லோட் பிக்சர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து ப்ரௌஸ் ஃபைலுங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌஸ் ஃபைல்னு போட்டு அதுவே இருக்குது பாருங்க. மேக்ஸிமம் சைஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற பிக்சர் வந்து 2 MBக்குள்ளே தான் இருக்கணும். அப்புறம் அந்த ஃபைலோட ஃபார்மேட் வந்து PNG R வந்து ஜேபக்கா தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ வந்து இப்போ உங்களுக்கு வந்து இப்படி இருக்குல்ல, இப்போ நான் அதை வந்து கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இப்படி வந்து ஃபோட்டோஸ் வந்து ஓப்பன் ஆகும் கேலரியில். ஓகேவா? இப்படி ஓப்பன் ஆனோடனே அப்போ நீங்கள் வந்து இப்போ நான் வந்து ANC இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேட்சான ஒரு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணுறேங்க. இப்போ ANC home விசிட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணுறேன். ஃபோட்டோவை செலக்ட் பண்ண உடனே வந்துட்டு இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து எம்டியாக இருந்ததா, இப்போ வந்து அந்த ஃபைலோட நேம், இப்போ அந்த 10015.jpங்கிறது அந்த ஃபைலோட நேம். அப்படி உங்கள் ஃபைல் என்னவோ அந்த ஃபைல் வந்து செலக்ட் ஆயிரும். முன்னாடி வந்து எம்டியாக இருந்திருக்கும் இல்லையா, அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கீழே போயிட்டு வந்துட்டு கடைசியாக வந்துட்டு சப்மிட் அப்படின்னு இருக்குல்ல, அந்த சப்மிட்டை வந்து ப்ரெஸ் பண்ணுறீங்க. சப்மிட்டை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இங்கே பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு வந்துருச்சு. அப்படின்னா வந்து நம்ம கரெக்டாக சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு ஃபோட்டோ உங்கள் சென்டர்லேயே இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா திருப்பி வந்து மேலே வாங்க, poshan pakhwada போயிட்டு செலக்ட் தீம், அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ப்ரெக்னென்ட் உமன் இதை போட்டேன். நெக்ஸ்ட்டு இம்ப்ரூவிங் நியூட்ரிஷன் தோணும், நெக்ஸ்ட்டு தீமை செலக்ட் பண்ணுங்கள். லெவல் வந்து பிளாக்குக்கு பதிலாக AWC, select ஆக்டிவிட்டியில் வந்துட்டு அதில் நிறையா இது வரும், அதில் ஒரு ஆக்டிவிட்டியை செலக்ட் பண்ணுங்கள். ஃப்ரம் டேட் வந்து இன்றைக்கி டேட்டு, டு டேட்டு இன்றைக்கி டேட்டு, பங்கேற்பாளர்கள் ஆண் பெண் எத்தனை அப்படின்னு போட்டு அது போடுங்க. அதே மாதிரி இதில் மட்டும் நீங்கள் என்ன கவனமாக வச்சுக்கிறணும் அப்படின்னா, எப்பம்போது மட்டும் டூப்ளிகேட் போகும் அப்படின்னா, இப்போ ஒரு தீம் செலக்ட் பண்ணிட்டீங்களா, same theme same activity same பங்கேற்பாளர்கள் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டூப்ளிகேட் வந்துடும். சரியா? ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து ஒரே தீமில் ஒரே ஆக்டிவிட்டி ஒரே பங்கேற்பாளர்கள் வந்து போடாதீங்க, மாற்றி மாற்றி போடுங்க. இப்போ திருப்பி நான் அப்லோட் பிக்சர் செலக்ட் பண்ணுறேன். இது போனீங்கன்னா ஃபோட்டோ உங்களுக்கு வந்துடுது. அதில் ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறேன். சப்மிட் கொடுத்தா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் ஆயிரும். இவ்வளோ தான் சிம்பிள். நீங்கள் ஈஸியாக எல்லாருமே அப்லோட் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ரைட் சைடில் வந்துட்டு மேலே 3 பார் இருக்கும். ஓகேவா? இந்த 3 பாரை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஆக்டிவிட்டி ஃபார்ம் இருக்குல்ல, அதை நம்ம டைப் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, அதே activity participation form. View activity participant டேட்டாங்கிறத click பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ண டேட்டாவை வந்து பார்த்துக்கலாம். நம்ம எத்தனை அப்லோட் பண்ணி கேலரிங்கிறது உங்கள் பிளாக்ல என்னென்ன ஃபோட்டோலாம் அப்லோட் ஆகிக்கிறது வந்து வரும். ஓகேவா? இப்போ நான் எக்ஸாம்பிள் கிளிக் பண்ணி காட்டுறேன். வியூ ஆக்டிவிட்டி பார்ட்டிசிபேஷன் டேட்டாவை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி வரும். அதில் செலக்ட் லெவல் போயிட்டு AWC கொடுத்து எந்த AWCயோ அதை போட்டு இப்படி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பண்ணது வந்து கீழே வரும். இப்போ இன்னும் ரிஃப்ளெக்ட் ஆகலை, நீங்கள் ஃபஸ்ட் டேனால அடுத்து வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிரும். அடுத்து வந்து இந்த கேலரியை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பிளாக்கில் இப்போ அப்லோட் பண்ண ஃபோட்டோஸ்லாம் இருக்குல்ல, அந்த எல்லாமே வந்துட்டு இப்போ இன்றைக்கி வந்து வந்துடும். இந்த மாதிரி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த மாதிரி திருப்பி ஆக்டிவிட்டி பார்ட்டிசிபேஷன் ஃபார்மில் போய் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இதான் ரொம்ப சிம்பிள். எல்லாருமே வந்துட்டு poshan pakhwada சிறப்பாக கொண்டாடி சிறப்பாக வந்து புகைப்படங்களையும் அனுப்புங்க. அனைவருக்கும் நன்றி. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you all.